யாரை இல்லைன்னா
உன்ன பார்க்கனும் போல இருக்கு எனக்கே.
ஆ சாப்பிட்டாரு. என்ன அது எங்கேயோ போச்சு, எங்கேயோ வந்தது. இந்த மாதிரி நினச்சே பார்க்கல நானும்.
உன்ன மாமான்னு சொல்லி கூப்பிடவா? உன் வாய்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு. உன்ன நேர்ல மட்டும் நான் பார்த்துட்டேன்னா வச்சுக்கோவேன், நீ எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவேன், கல்யாணம் கூட பண்ணிக்கலாம்.
ஆ
எனக்குன்னு யாருமே இல்லை.
சரி டார்லிங், சரி டார்லிங்.
ஆ சரி டார்லிங்கா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
மொட்டை மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த மூன்று இளம் பெண்களின் செல்போனை ஆட்டையை போட்டுச் சென்ற இளைஞர். பணம் கொடுத்தா திருப்பி கொடுத்து விடுவதாக கூற என ஆசை வார்த்தை கூறி வரவழைத்து ஆப்பு வைத்த பெண்கள்.
மாமா மர்க்கையா.
பாத்ரூமில் பூட்டி வைத்து சில்வர் பாத்திரத்தில் மண்டையை பதம் பார்த்து கும்மு கும்முன்னு கும்மிய சுவாரஸ்யம். காஞ்சிபுரம் அடுத்த சுங்குவார் சத்திரம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் தொழிற்சாலை ஒன்றில் திருப்பூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டங்களை சேர்ந்த நான்கு இளம் பெண்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் வாலாஜாபாத் அடுத்த கருக்குப்பேட்டை பகுதியில் உள்ள புதிய வீட்டிற்கு குடியேறிய நிலையில் வீட்டின் மொட்டை மாடியில் நால்வரும் உறங்கிக் கொண்டிருந்தார்களாம். காலையில் விடிந்து பார்த்தபோது நான்கு பேரின் செல்போன்களையும் காணவில்லை. இதுகுறித்து வாலாஜாபாத் காவல் நிலையத்திலும் புகார் அளித்தனர். தொடர்ந்து இரு தினங்கள் கழித்து அந்த செல்போன் ஆனில் இருக்க அதில் பேசிய சுதாகர் என்பவர், தன்னிடம் செல்போன் இருக்கிறது, பணம் கொடுத்தால் தந்து விடுகிறேன், நேரில் வந்து கொடுத்தால் என்னை காவல்துறையில் ஒப்படைத்து விடுவீர்கள் என அச்சம் தெரிவித்திருக்கிறார்.
ரூமுக்கு வந்தால் அப்படி பிடிச்சி கொடுத்துட்டீங்கன்னா.
அது எப்படிங்கண்ணா நாங்கள் பிடிச்சி கொடுப்போம்? பிடிச்சி கொடுக்குறதா இருந்தால் நாங்கள் ஏதாவது பண்ணி இந்நேரம் வந்திருக்க மாட்டோமாங்கண்ணா?
ஆனால் நைசாக பேசிய அதில் ஒரு பெண், உங்களது குரல் பிடித்திருக்கிறது, உங்களை மாமா என்று கூப்பிடலாமா, நீங்க கூப்பிட்டா எங்க வேணாலும் வரேன் என ஆசை வார்த்தையை அள்ளி தெளிக்க அதனை நம்பிய அந்த இளைஞர் அரை மணி நேரம் உங்களோடு இருந்துவிட்டு செல்போனை கொடுத்துவிட்டு சென்று விடுகிறேன் என தலைமேல் ஆசை பல்பு எரிய சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறார்.
யாரை இல்லைன்னா ஆ சாப்பிட்டாரு.
உன்ன பார்க்கனும் போல இருக்கு எனக்கே.
என்ன அது எங்கேயோ போச்சு, எங்கேயோ வந்தது. இந்த மாதிரி நினச்சே பார்க்கல நானும்.
உன்ன மாமான்னு சொல்லி கூப்பிடவா? உன் வாய்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு. உன்ன நேர்ல மட்டும் நான் பார்த்துட்டேன்னா வச்சுக்கோவேன், நீ எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவேன், கல்யாணம் கூட பண்ணிக்கலாம்.
ஆ.
எனக்குன்னு யாருமே இல்லை.
அவரை அன்போடு பாத்ரூமிற்கு அழைத்துச் சென்ற அந்த பெண்கள் உள்ளே வைத்து சாத்தி சில்வர் பாத்திரத்தை எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்தி அவருக்கு தலை காயம் ஏற்பட அக்கம் பக்கத்தில் உள்ள பொதுமக்கள் ஓடி வந்து அவர்களும் அந்த இளைஞரை நன்கு கவனித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். படுகாயமடைந்த அவரை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைக்க காவல்துறையினர் அந்த நபரை கைது செய்து விசாரணைக்கு பிறகு அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.